கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து ஜெபித்த விதம். தேவ செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்து ஜெபித்த விதம். இதற்கு ஆதாரமான வசனம் எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் மாம்சத்திலிருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் எப்படி ஜெபிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மாம்சத்தில் வாழ்ந்த நாட்களில் பலத்த சத்தத்தோடு ஜெபிச்சார், கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினார். நம்ம கூட ஜெபிக்கும் போது சில பேர் ஜெபிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே முணு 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 முணுன்னு சொல்லிட்டு அப்படியே தனக்குள்ளவே ஜெபிச்சுப்பாங்க. ஆனால் நம்ம ஜெபிக்கும் போது சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கணும். அப்படி சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கும்போது நம்மளை சூழ்ந்துக்கிற எல்லா அந்தகாரங்கள் விலகும், இருள்கள் விலகும். சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கும் போது பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு கூட நல்ல என்ன சொல்றது, ஒரு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ சில சமயத்தில் நமக்கு ஜெபங்களுக்கு பதில் தாமதமாக இருக்கும்போது நம்ம கண்ணீரோடு கூட ஜெபிக்கணும். கண்ணீரோடு பண்ணுற ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் உண்டு. தேவன் நம்முடைய கண்ணீரை ஒரு துருத்தியில் வைத்திருக்கிறார். நம்முடைய கண்ணீருக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கிறார். அதனால் சில நாட்களில் நம்முடைய ஜபங்கள் தாமதமாகறதுக்கு தடை பண்ணுகிற எல்லா தடை சக்திகளும் உடைக்கணும்னா தேவ சமூகத்தில் நம்ம கண்ணீர் விட்டு ஜெபிக்கணும். எப்போவும் கஷ்டம்னா என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, இல்லை சொந்தக்காரங்க கிட்டே போயிட்டு ஐயோ எனக்கு இந்த கஷ்டம் தாழவே முடியல சொல்லிட்டு நம்ம கண்ணீர் வடிப்போம். ஆனால் அது உலக பிரகாரமாக நம்ம யார்கிட்ட போய் அழுதும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம தேவ சமூகத்தில் அழுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயமாக பதில் உண்டு. அந்த கண்ணீரை கர்த்தர் ஞாபகத்தில் வச்சுக்கிறாரு. கண்ணீருக்கு கணக்குண்டு, கண்ணீரை ஒரு துருத்தியில் வச்சுருக்கிறாரு. அதனால் தேவ சமூகத்தில் நம்ம இந்த நாட்களில், இந்த லெந்து நாட்களில் கூட நம்ம போயிட்டு தேவ சமூகத்தில் காத்திருந்து கண்ணீர் விட்டு நம்ம ஜெபிக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து பலத்த சத்தத்தோடு ஜெபிச்சார், கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினார். அப்புறம் லூக்கா 22ஆம் அதிகாரம் 41 42 வசனங்களை பார்க்குறோம். அவர் முழங்கால் படியிட்டு ஜெபிச்சார். அவர் தேவகுமாரன், தேவ சாயலாய் வந்தவர், பிதாவின் மடியில் செல்ல பிள்ளையாக இருந்த தெய்வம். அவர் ஜெபிக்கும் போது முழங்கால் படியிட்டு ஜெபிச்சார். கிறிஸ்தவர்களில் பாதிக்கு மேற்பட்ட பேர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதே இல்லை. ஆனால் நம்ம அந்த தவறை இன்னைக்கு உணர்ந்து நம்ம முழங்கால் படியிடும்போது தேவனுக்கு முன்னால் நம்ம தாழ்த்துறோம். ஆண்டவரே நான் பாதி மனுஷன் ஆண்டவரே அப்படின்னு நம்ம முழங்கால் படியிட்டால் பிசாசு பயப்படுவான். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும்போது அந்த அறிவியல் பிரகாரமாக சொல்கிறாங்க, கூடுமான அளவுக்கு நிறைய பேருக்கு அந்த முட்டு வலி கூட வராதபடி என்ன சொல்கிறது, சுகம் கிடைக்குதுங்களாம். அப்போ நம்ம முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி நம்ம என்ன பண்ணுமா, ஜெபிக்கணும். முழங்கால் படியிட்டு இயேசு கிறிஸ்து ஜெபிச்சார். எதுக்காகனா அவர் நமக்கு முன்மாதிரியாக இருந்தார். இப்போ நம்மளும் ஜெபத்தில் சப்பாங்கால் போட்டுட்டு ஜெபிக்கிறதோ, இல்லை கால் மேலே கால் போட்டு ஜெபிக்கிறதோ, இல்லை நான் சொல்றது ஒரு சர்வ சாதாரணமாக அந்த ஜெபத்துக்குரிய ஒரு பயபக்தி இல்லாமல் ஜெபிக்கக்கூடாது. நம்ம ஜெபிக்கும்பொழுது முழங்கால் படியிட்டு கர்த்தர் ஜெபிச்சார், இயேசு கிறிஸ்து ஜெபிச்சார். அப்போ நம்மளும் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மத்தேயு 26:39 பார்த்திங்கன்னா முகம் குப்புற விழுந்து ஜெபித்தார். ஆராதனையில் ஒரு பகுதி நம்ம துதிக்கிறோம், நன்றி சொல்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். சில நேரங்கள் நம்ம வீட்டில் தனிமையாக இருக்கும்போது கூட நம்ம ஜெப நேரத்தில் முகம் குப்புற விழுந்து கர்த்தர்கிட்ட நம்ம வந்து நம்மளோட விண்ணப்பங்களும் ஜெபங்களும் தெரியப்படுத்தணும். ஆபிரகாம் பார்த்திங்கன்னா முகம் குப்புற விழுந்து ஜெபிச்சார். நிறைய பரிசுத்தவான்களுடைய ஜெபம் வந்து முகம் குப்புற விழுந்து, ஆண்டவரே வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தெய்வமே, உமக்கு முன்பாக நாங்கள் முகம் குப்புற விழுந்து விழுந்து நாங்கள் தொழுது கொள்கிறோம் அப்படின்னு ஜெபிக்கும்போது கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் துரிதமாய் பதில் கொடுப்பார். மூப்பர்கள் தங்கள் கிரீடங்களை கழட்டி வைத்து முகம் குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டார்களாம். நம்மளும் முகம் குப்புற விழுந்து தேவனை தொழுது கொள்ளும்போது கர்த்தர் நமக்கு வேண்டிய எல்லா வித ஆசீர்வாதத்தையும் தந்தருள்வார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் பலத்த சத்தத்தோடு ஜெபிச்சார். நம்ம சொன்னோம் இல்லைங்களா ஸ்டார்டிங்கில், எப்பொழுதுமே நம்ம ஜெபிக்கும்போது வாய்க்குள்ளவே ஜெபிச்சிட்டேன், அப்புறம் மௌனமாக ஜெபிச்சேன், அதெல்லாம் இருக்குது. ஆனால் பலத்த சத்தத்தோடு ஜெபிக்கும்போது இப்போ நம்ம வாயால் சொல்கிற அந்த சத்தம் நம்ம காதுகளை கேட்டு நம்ம மூளையில் போய் பதிவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஜெபிக்கும்போது நல்லா விசுவாசமுள்ள வார்த்தைகளை, அப்புறம் அந்த ஜெபத்தில் கர்த்தர் செஞ்ச கிரியைகளை, அற்புதங்களை, அடையாளங்களை, அவர் நம்ம வாழ்க்கையில் செய்த நன்மையான ஈவுகளை சொல்லி பலத்த சத்தத்தோடு நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். அப்புறம் இன்னொரு பார்த்திங்கன்னா லூக்கா 22:44 அவர் மிகுந்த வியாகுலத்தோடு ஜெபித்தாராம். அவர் ஜெபிக்கிற ஜெபத்தில் பார்த்தா ரொம்ப வியாகுலமான ஜெபம் இருந்துச்சு. நம்ம சில சமயத்தில் கூட ஏதாவது ஒரு காரியங்கள் கைக்குடி வரல, இந்த காரியத்தை முடிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம், இந்த காரியம் நமக்கு ரொம்ப நெருக்கமான சூழ்நிலை இருக்குது, இந்த துன்பத்தினால் சகிக்க முடியலன்னு சொல்லும்போது நம்ம வியாகுலப்பட்டு, அது எப்படின்னா கெத்செமனே ஜெபத்தில் பார்த்தோம் நம்ம, அவர் அந்த கெத்செமனே தோட்டத்தில் வியாகுலப்பட்டு ஜெபிக்கிறார். பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் அப்படின்னு அவர் என்ன சொல்றார், வியாகுலப்பட்டு ஜெபிக்கிறாரு. அந்த ஜெபத்தில் தான் அவரோட ரத்தம் வேர்வையோடு என்ன சொல்றது கலந்து வந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம ஜெபிக்கும் போது வேர்வை வரும், ஆனால் அவரோட ரத்தமே வேர்வையாக வர அளவுக்கு அவர் வியாகுலப்பட்டு ஜெபிச்சார். யாருக்காக? நமக்காக, எனக்காக, என் பிள்ளைக்காக, என்னுடைய கணவருக்காக, என்னோட குடும்பத்திற்காக ஆராதிக்கிற கர்த்தர் வியாகுலப்பட்டு ஜெபிச்சார். நம்ம இந்த நாட்களில் கூட நம்முடைய ஜெபங்களில் வந்து ஒரே மாதிரி ஜெபிக்கக்கூடாது. ஜெபத்தில் முன்னேறி வரணும், ஜெபத்தில் வளர்ந்து வரணும், ஜெபத்தில் புது புது வார்த்தைகளை சேர்க்கணும், கர்த்தருடைய நாமங்களை சொல்லணும், கர்த்தருடைய கிரியைகளை சொல்லலாம், அவர் செய்த அற்புதங்களை செய்யலாம். இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்தில் நடத்தி வந்தபோது அவர் செய்த எவ்வளவோ அற்புதங்கள் இருக்குது, அதை சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் செய்த மறக்க முடியாத நினைவுகள், காரியங்களை சொல்லி நம்ம நன்றி சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், இந்த நாட்கள் நம்ம ஜெபிக்கலாம். இந்த லெந்து நாட்களில் கூட நம்ம வந்து பலத்த சத்தத்தோடு ஜெபிக்கலாம், கண்ணீரோடு ஜெபிக்கலாம், வியாகுலப்பட்டு ஜெபிக்கலாம்.
அப்புறம் அதிக ஊக்கத்தோடு ஜெபிக்கலாம். ஊக்கமான ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். ஒரு ஜெபத்தில் அந்த கண்ணும் கருத்துமாக ஊக்கத்தோடு ஜெபிக்கணும். ஜெபிக்கும்போது நிச்சயமாக அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும்போது கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறப்பார், வானத்தின் பலகணிகளை திறப்பார். முழங்கால் படியிட்டு பரலோகத்தை பார்த்து ஸ்தேவான் முழங்கால் படியிட்டு வானத்தை பார்த்தாராம். இயேசு பிதாவின் வலது பாசத்தில் எழுந்து நின்றுட்டார், எழுந்துட்டார். ஒரு தேவ மனுஷனோ ஒரு தேவ மனுஷியோ ஒரு ஊழியக்காரங்களோ முழங்கால் படிட்டு கையை தூக்கிட்டா கர்த்தர் அந்த நிமிஷமே அவங்க வாழ்க்கையில் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறாரு. அதனால் நம்ம ஜெபத்துக்கு கர்த்தர் நிச்சயமாக பதில் கொடுப்பார். இந்த நாட்களில் கர்த்தர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்கள் ஜெப வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.